ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு வைக்க தேவையான பொருள் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, தேங்காவை துருவி வச்சுருக்கேன். மிக்சி கப்பில் தேங்காய், கட் பண்ண சின்ன உள்ளி, சின்ன சீரகம், அது கூட ஏலக்காய் ரெண்டு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை போட்டு தள்ளுறேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சாயில் இலை, பட்டை, ஏலக்காய், பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு தள்ளி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கேன். சின்ன உள்ளி, இது திருநெல்வேலி ஸ்பெஷல் ஆட்டுக்கால் குழம்பு. அது கூட தக்காளி ஆட் பண்ணுறேன். உள்ளியும் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு ஆட்டுக்காலை வச்சுருக்கேன். ஆட்டுக்காலை தட்டணும். ஆட்டுக்கால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுக்கால் குழம்பு வச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. உள்ளியும் தக்காளியும் நல்லா வதங்கிட்டு ஆட்டுக்காலை தட்டுறேன். நல்லா கிண்டி விடணும். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதையும் தட்டுறேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேன். மட்டன் மசாலா, கறி மசாலாலாம் தட்டுறேன். தேவையான அளவு உப்பு. ஆட்டுக்கால் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருநெல்வேலி வில்லேஜ் ஸ்பெஷல் ஆட்டுக்கால் குழம்பு, பாரம்பரியமாக வைக்கக்கூடிய குழம்பு. பாருங்கள், மேலே நெய் மாதிரி மிதக்குது. ஆட்டுக்கால் குழம்புல மேலே எண்ணெய் ஸ்டேஜில் வந்ததும் வந்துட்டுனாலே குழம்பு நல்லா வெந்துட்டுன்னு சொல்லி அர்த்தம். ஆட்டுக்கால் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.